ஒரு பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு தக்காளி பார்த்திங்கன்னா 7 பழம் எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்துருங்க. இது கூட 5 பச்சை மிளகா பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்கு பாருங்கள், தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இது கூட சேர்த்துக்கலாம். 2 கத்திரிக்காய், நல்ல பெரிய சைஸ் கத்திரிக்காய் பாருங்கள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் ஆட் பண்ணிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி பாருங்கள், தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கலாம். இஞ்சி சேர்த்தங்காட்டி பார்த்திங்கன்னா செரிமானம் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிடுவோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கடைஞ்சிக்குவோம். பாருங்க, நல்லா கடைஞ்சிட்டேன் நான். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்குலாம் சேர்த்திருக்காங்காட்டி பார்த்திங்கன்னா நான் ஒரு துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா ஜீரணத்துக்காக நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம தக்காளி வேக வைக்கும் போது சேர்த்துற தண்ணி தான், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்தலை. சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானுமே இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, இது கூடவே பார்த்திங்கன்னா 2 வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்த கருவேப்பிலை. கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற சட்னி இதை சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே தக்காளி வேக வைக்கும்போது நான் சால்ட் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த சட்னி தான் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ஆப்பத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.